கால் பிடிச்சதை சொல்லும்.
குரு எனக்கு கட்டளையிட்டது, அவர் நடந்து செல்லும்பொழுது இரத்த ஓட்டங்கள் காலில் உறைந்து கொள்ளும்.
ம் ம் ம்
அதை நான் அவர் பாதங்களை பிடித்து செய்யும்போது இரத்த ஓட்டம் மேலே சென்று அவருக்கு இதமாக இருக்கும்.
ம் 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 ம்
அந்த நிலையை அவர் கேட்ட அனுமதியின் பேரில், எனக்கு கொடுத்த அனுமதியின் பேரிலும் நான் முழுமையாக நான் செய்து வந்தேன் என்று நான் அதற்காக நன்றி கூறுகிறேன். இந்த நாளிலிருந்து அடுத்த 20ஆம் தேதி வரைக்கும் நான் என் மகளிடத்தில் சென்று ஒரு வாரம் இருந்துவிட்டு வர எனக்கு அனுமதியும், நான் செய்கின்ற தவங்களில் இன்னும் மேலும் முன்னேற்றமும் கிடைத்து நான் சிவமகா வாலைச்சித்தர் கூறுகிற அறிவுரைகளை முழுமையாக பின்பற்றி நான் பிரபஞ்சத்திற்கு பணி செய்யவும் சிவமகா வாலைச்சித்தர் இடுகின்ற கட்டளைகளை நான் ஏற்று நடப்பதற்கு எனக்கு முழுமையான ஆசீர்வாதம் கொடுக்க வேண்டும் என்றும் வாலைச்சித்தரிடமும் அகத்திய மாமுனியிடமும் பணிந்து பாதம் தொட்டு நான் வேண்டிக் கொள்கிறேன்.
ம் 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 அருளாற்றல் கொண்ட ஆதிகைலாய இறை சூட்சம நூல் என்னும் பெருமகா பேலையின் வழியாக சித்தன் கண்ட தவநிலையின் பால் ஏற்றமிகு நிலையாய் அவன் வழங்குகின்ற அருளாசி நிலைகளுக்குள்ளிருந்து வருகின்ற கர்ம வினைகள் உள்ளுக்குள் சரீரத்தில் கலந்து அது கால்நிலை தாழ்நிலை வழியாக செல்கின்ற பொழுது ஏற்படுகின்ற இடர் இன்னல் நிலைகளை நீக்குகின்ற, அதனை பக்குவமாய் பதனைப்படுத்துகின்ற இயல்பு நிலையில் அவன் திருக்கால்களை பிடித்திருந்த பொழுதும் சூட்சமத்திலே அவன் திருக்கால்களை சிவக்கால்களாய் பற்றிய சீடனே, அதற்காகவே அகத்தியன் மறுமுறை உரை உரை என்று உரைத்தோம் சீடனே.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
நீர் பற்றியது சிவத்தின் திருக்கால்களை. பாதாள கங்கா நதிநீரில் தவமிருந்த சிவமகா வாலைச்சித்தன் என்னும் பேராற்றல் கொண்ட சிவத்தின் திருத்தாள்களை பற்றி நின்றாய் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அதன் மூலமாக உமை நாடி வந்த சலன சஞ்சல கர்ம நிலைகளை போக்குகின்ற அருளாற்றல் கொண்ட ஆசிகளை அதன் மூலமாக பெற்றாய் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக.
அந்நிகழ்வு ஒரு சூட்சம நிகழ்வு இயல்பில் நிகழ்ந்த பொழுதும் அதன் சூட்சமத்தினை அகத்தியன் கண்டுணர்ந்ததால் இத்தகைய நிலைதனை மறுமுறை உரை உரை என்று அகத்தியன் உமை உரைத்தோ.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாசிதனை அருளாசிதனை பெற்று இறைமகா சபையிலே தொண்டனாக சேவகனாக வளம் வருகின்ற நீர் வரும் காலமதிலே ஏற்றமிகு தவநிலைக்குள் அமர்ந்து சிவமகா வாலை சித்தன் என்னும் பேராற்றல் கொண்ட சிவத்தினை உமது வாழும் குருவாக ஏற்று நிற்க வளம் வர அகத்தியன் யாம் ஆசிகள் வழங்கி சென்று வரும் பயண நிலைக்குரிய ஆசிகளையும் வழங்கி உமது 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 பௌத்திரியான அகத்தியன் பௌத்திரியாம் பாலதிரிபுர சுந்தரியுடைய அருள் கடாட்ச நிலை பெற்ற அவளோடு அமர்ந்திருந்து சபை திரும்ப அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம் உமக்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.